இன்றைக்கி நாம் மீனம் ராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு போனால் முழுமையாக அவங்க பிரச்சனை தீரும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனம் ராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதத்தில் பிறந்தது இந்த ஒரு ராசி. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோவில் சொல்லக்கூடிய பலன்கள் மீனம் ராசி மற்றும் மீனம் லக்கணக்காரர்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளர்களுக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ஏழரை சனி மீனம் ராசி அன்பர்களுக்கு பயங்கரமாக கொடுத்துருந்துருக்கும். அடுத்து ஏழரை சனியில் அதிகமாக பிரச்சனை மாட்டக்கூடாது. சனி பகவானுடைய வேலை தொடங்கிடுச்சுன்னே சொல்லலாம். இன்னும் சில பேருக்கு இது ரெண்டாவது சுற்றாக இருந்து மூன்றாவது சுற்றாக இருக்கும். சரிங்களா? இந்த இரண்டாம் சுற்றில் உள்ளவங்களுக்கு சற்று கடினமாக இருக்கலாம். ஏன் அப்படின்னா லக்னத்தில் ராகு இருக்கார், ஏழாம் இடத்துல கேது இருக்கார், குடும்பஸ்தானத்தில் குரு பகவான்லாம் இருந்தார், சனி பகவானுடைய பார்வை பெற்றிருந்தார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் மீனம் ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்குது, பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னா இந்த ஒரு கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கலாம்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
2023, 24, 25 நீங்கள் பட்ட கஷ்டம் அப்படிங்கிறது இனிமேல் வரக்கூடாது அப்படின்னா உங்களுக்கு 2025 பெனிஃபிட்டாக நல்லதொரு உத்வேகமாக இருக்கணும். உங்கள் வாழ்க்கையில் பலவித மாற்றங்களை அதிசயங்களும் நடக்கணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவில் சொல்லக்கூடிய இந்த ஒரு கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. மீனம் ராசிக்கு உண்டான பர்டிகுலரான பரிகார ஸ்தலங்கள் அப்படிங்கிறது இது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஸ்தலங்கள் இது. ஸோ இந்த ஒரு கோவில்களுக்கு நீங்கள் போக போக ஒவ்வொரு மீனம் ராசி அன்பர்களுக்குமே மிகப்பெரியதொரு மாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். நிறைய பெனிஃபிட் அப்படிங்கிறது இருக்கும். உங்கள் ஜாதகம் எவ்வளவு தூரம் உங்களுக்கு ஒரிஜினலாக வேலை செய்யுது, உங்களுடைய தசா புக்தி எவ்வளவு தூரம் உங்களுக்கு வேலை செய்யுதோ இல்லையோ, நீங்கள் இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, மிகப்பெரிய மாற்றத்தை அவசியம் சந்திக்கலாம். ஒவ்வொரு மீனம் ராசி அன்பர்களும் சில மாற்றம் சில முன்னேற்றம் உங்கள் வாழ்க்கையில் வராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சிலருக்கு டோட்டலாகவே ரொம்ப பயந்து போயிருப்பாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, ஷேர் மார்க்கெட் பக்கம் போகலாமா, இல்லை கல்யாணம் பண்ணலாமா, இல்லை ஏழரை சனியில் குழந்தை பிறந்தால் என்ன பண்ணும், உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்குது, நிறைய கஷ்டங்கள் நிறைய அவமானங்களை சந்திச்சாச்சு, சகிச்சுக்கிட்டுலாம் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய உடல் வலிமை அப்படிங்கிறது குறைந்து மன வலிமை குறைந்து ஏதோ ஒரு கஷ்டத்துக்காக வாழ்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்கு ஒரு திருப்பு முனையாக இந்த ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கணும், ஒரு பெஸ்ட்டான ஒரு லைஃப் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னா வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். மீனம் ராசி அன்பர்களுக்கு உங்கள் கல்வி நல்லா இருக்கணும், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகணும், கல்யாண அமைப்பு அப்படிங்கிறது வரணும், உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையணும், ஒரு மன திருப்தி அப்படிங்கிறது உருவாகணும், உடல் சார்ந்த பிரச்சனைகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முதல்ல நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் எது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை நேரத்தில் வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று வாங்க. வைத்தியநாத பெருமாள், தன்வந்திரி பகவான் பின்னாடி இருப்பாங்க, ஜீவசமாதி முருகப்பெருமான், இந்த மூன்று பேரையுமே வணங்கி தையல் நாயகி அம்மனையும் வணங்கி வைத்தீஸ்வரன் கோவிலில் செவ்வாய் அப்படிங்கிற அங்காரகனுக்கு பரிகாரம் செய்து ஒவ்வொரு மீனம் ராசி அன்பர்களும் இந்த ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை காலை 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9, செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை வரும். இந்த ஒரு நேரத்தில் வைத்தீஸ்வரன் கோவில் வைத்தியநாத பெருமாள் ஆலயத்துக்கு சென்று வாங்க. சரிங்களா? அடுத்து இரண்டாவது கோவில். இந்த கோவில் எதற்காக அப்படின்னா வேலை அப்படிங்கிறது ஒரு பெரிய சாதனையாக இருக்கும். மீனம் ராசிக்காரர்கள் பெரிய வேலைக்கு போகிறதே பெரிய அச்சீவ்மெண்ட், சாதனை. அவங்க வேலைக்கு ப்ராப்பராக போக முடியாது, இல்லை போகிறதுக்கு ஒரு வழி இருக்காது, நம்ம இந்த வேலைக்கு போகலாமா வேண்டாமா, நம்ம இவ்வளோ உழைக்கிறோம், நமக்கு இந்த வேலைக்கான தகுதி இருக்கா இல்லையா, மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தும். முக்கியமாக அதாவது ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு வேலையில் ஒர்க் ப்ரெஷர் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ரொம்ப உண்மையாகவும் இருப்பாங்க. இதையெல்லாம் தாண்டி மீனம் ராசி என்பவர்களுக்கு உழைப்பு அப்படிங்கிறது 10 பேர் உழைப்புக்கு சமமாக இருக்கும். அது எல்லாமே உழைச்சி முடிச்சுட்டு வீட்டில் குடும்பம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக குடும்பத்துக்காக அவங்க உழைக்கிறாங்க பாருங்கள், கஷ்டப்படுறாங்க பாருங்கள். 2024 25 எல்லாம் செஞ்சும் என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க பாருங்கள், அது மாறணும். 2024 5 இப்படி ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிடக்கூடாது. நிறைய நல்ல விஷயங்கள் அப்படிங்கிற நடக்கணும் அப்படின்னா அடுத்து நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு கோவில் விராலிமலை முருகன் ஸ்தலம். அருள்மிகு விராலிமலை முருகன் கோவில். இந்த கோவிலுக்கு நீங்கள் சென்று வருவதனால, அதுலேயும் குறிப்பாக சஷ்டி திதியில் முருகப்பெருமானை சென்று வணங்கும் போது ஒவ்வொரு மீனம் ராசி அன்பர்களுக்கும் இந்த வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். உங்கள் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது குறையும். அடுத்து திருமணம் அப்படிங்கிறது ஒரு எட்டாக்கனியாக நிறைய மீனம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு கன்னி ஃபேவரட்டான சப்போர்ட்டான ஒரு ராசி. அதே நேரத்தில் துலாம் சிம்மம் அப்படிங்கிறது ஒத்து வராத ராசி. அவங்களுக்கு என்னது ஒரு மேஜர் ப்ராப்ளம் அப்படின்னா உங்களுக்கு மூன்றாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான், எட்டாம் வீடான அஷ்டமஸ்தானாதிபதியும் சுக்கிர பகவான். இவங்களுக்கு திருமணம் அப்படிங்கிறது நடக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் தள்ளி போயிட்டே இருக்கும். நடந்த திருமணம் யாருக்காக இருந்தாலும் யார் இதில் வாழ்கிறாங்க, யார் இதில் சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு மீனம் ராசி அன்பர்களும் யோசித்து பார்த்தா கூட பிரயோஜனம் இருக்காது. அவங்க மனசளவில் என்றைக்குமே சந்தோஷமாக திருமண வாழ்க்கையில் இருந்துருக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய நேர்மை, அவங்களுடைய கருணை, அவங்களுடைய அன்பு, இந்த மூன்றுக்கும் ஒரு அடித்தளம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கையை சுமாராக நகர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அவங்க வாழ்க்கை முன்னேறணும், அவங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவேறணும், அவங்க திருமண வாழ்க்கை சந்தோஷமாக போகணும், பிரிஞ்சவங்க ஒன்று சேரணும், யாரும் பிரிஞ்சிடாமல் இருக்கணும், திருமணம் கைகூடி வரணும் அப்படிங்கிறதுக்காக அடுத்து நீங்கள் செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலம் எது அப்படின்னா ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி ஆலயம். முக்கியமாக இந்த ஒரு ஸ்தலத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்தில் பிரார்த்தனை செய்து அதே ஸ்தலத்தை கிட்டத்தட்ட ஒரு 3 முறை சுற்றி வலம் வருவதனால நிறைய நற்பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். 3 முறை ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் ஒவ்வொரு மீனம் ராசி அன்பர்களுக்கும் முடிஞ்சால் ஒரு முறையாவது சுற்றி பாருங்கள். 3 முறை அப்படிங்கிறது வலம் வருவது இன்னமும் விசேஷம். அப்படி செய்கிறதுனால திருமணம் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பாக 100% இல்லை 200% நடந்துடும். அடுத்தது ஒரு விஷயம், தேவையில்லாத பிரச்சனை, ஒரு பணத்தை கொடுத்து ஏமாந்து, இல்லை கொடுத்த பணம் வராமல் இருக்கிறது, வேலை கிடைக்காம இருக்கிறது, கோர்ட்டு கேஸுன்னு அலையிறது, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏமாந்து போகிறது, நம்ம ஒரு பொருளை வாங்கி அதில் நஷ்டம் அடைஞ்சி அதனால் மனவலி அப்படிங்கிறது ஏற்படுறது, மேலும் உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளால் மிகவும் கஷ்டப்படுறது அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியாத சில சிக்கல்கள் அப்படிங்கிறதுல மாட்டிக்கிட்டு எப்போ வெளியில் வருவோம் அப்படி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீனம் ராசி அன்பர்களுக்கும் இந்த ஸ்தலம் உறுதுணையாகவும் வெற்றிகரமாகவும் இருக்கும். அதுதான் நாமக்கல் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயம். இந்த ஒரு கோவிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மீனம் ராசி அன்பர்களும் சனிக்கிழமை தினத்தில் எந்த நேரத்தில் வேணாலும் போகலாம். முடிஞ்சால் வெற்றிலை மாலை அப்படிங்கிறத போடுங்க. இல்லைன்னா ஒரு 4 விளக்கு ஏற்றி, இல்லை 4 அல்லது 5 விளக்கு ஏற்றி அந்த ஆஞ்சநேயரையும் சரி நரசிம்மரையும் சரிங்க மனதார பிரார்த்தனை அப்படிங்கிறத செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயங்களும் எல்லா தடங்கல்களும் திருமண வாழ்க்கையும் திருப்திகரமாக இருக்கும்னு சொல்லலாம். அடுத்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா மீனராசியினுடைய பொருளாதாரம் நல்லா இருக்கணும், வியாபாரம் நல்லா இருக்கணும், தொழில் சிறக்கணும், வேலை வாய்ப்பில் அடுத்தது ஒரு கட்ட முன்னேற்றம் அப்படிங்கிறது பெறணும், குழந்தை பாக்கியம் இருக்கணும், மனசில் இருக்கக்கூடிய சிறு சிறு வருத்தங்கள் நீங்கணும், வாழ்க்கையில் என்னைக்காச்சும் ஒரு நாள் வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மீனம் ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு ஸ்தலம் அப்படிங்கிறது ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துங்க. இது என்ன கோவில்னு பார்த்தீங்க அப்படின்னா கீழே பெரும்பள்ளத்தில் இருக்கக்கூடிய கேது பகவானுடைய ஸ்தலம், அருள்மிகு ஸ்ரீ நாகநாத சுவாமி திருக்கோவில். இது கேது ஸ்தலம். இது இந்த கீழே பெரும்பள்ளம் கேது ஸ்தலம் சென்று வருவதனால ஒவ்வொரு மீனம் ராசி அன்பர்களுக்கும் பலவிதமான சிக்கலில் இருந்து விடுபட்டு அவங்க ஜாதகம் டோட்டலாக மாறுமே சொல்லலாம். கண்டிப்பாக யமகண்ட நேரத்தில் சென்று வருவதனால நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக இந்த கோவிலுக்கு சென்று வருவதனால பல நல்லவர்களுடைய ஒரு ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அப்படிங்கிறது தீரும், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். சரி, ஓகேங்க. மேலும் இந்த கோவிலுக்கு செல்ல முடியாதவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த கோவிலுக்கு சென்றாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட உங்களுடைய ராசி, நட்சத்திரம், லக்னத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.